எல்லாருக்கும் வணக்கம். மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடியது தான், உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாம்புத்தி நடந்துகிட்ருக்குன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மிதுனமில் பிறந்திருக்கவங்களை பொறுத்தவரையும் அக்டோபர் மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு உங்களோட கோபம்ன்றதை குறைச்சிக்கோங்க. பேசக்கூடிய வார்த்தைகளையும் கவனமாக இருந்துக்கணும். கோபத்தில் எதையாவது பேசிட்டு அது மூலமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க கூடாது. எல்லார்கிட்டையுமே முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு பழகிக்கோங்க. அது இன்னும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தும். உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். வண்டி வாகனங்களில் போகிறதெல்லாம் ஓவர் ஸ்பீடெலாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அடுத்தபடியாக சொல்லலான்னா பண விஷயங்களில் சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்குலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைமுன்றதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இனி சொல்லணுன்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மார்ச் வரையுமே சொல்லலாம். இந்த உடல் உஷ்ணத்தால் வந்து பார்த்திங்கன்னா மவுத் அல்சர் வர்றது, ஸ்டொமக் பெயின், இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள்லாம் வந்து எல்லாருக்குமே கேஷுவலாக ஏற்படக்கூடியது தான். உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம்ன்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டாலும் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது உங்களுக்கு ஃபேவராக அமைஞ்சதுன்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். இதுவுமே உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய பிரச்சனை தாங்க. ஏன்னா மிதுனமில் பிறந்துட்டு ஒருத்தர் எனக்கு வேலை பார்க்குற இடம்லலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் இல்லை தான். ஏன்னா உங்களை பார்த்து பொறாமைப்படுறவங்கெல்லாம் இந்த ஒரு போட்டி பொறாமைகள்ன்றதெல்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்கும், வேலை பார்க்குறவங்க மூலமாகவே. அதனால் எப்பொழுதுமே அந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக தான் உங்களை அந்த கோபம் அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்க சொன்னதுக்கான காரணமும் இதுவும் ஒரு காரணம்தான். மற்றபடி உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாம்புத்தின்றது நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. சில பேர்லாம் பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படின்றது நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம் தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். நீங்கள் மிதுனமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே கன்சீவாக தான் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்ல விதமாகவே கிடச்சிடும். பண வரவுன்றதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பண வரவுன்றதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல விதமாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவுகள் அப்படின்றதும் ஏற்படும் தான். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்காக செலவுகள் பண்ணுவாங்க.
குழந்தைங்க ஏதாவது ஆசைப்படுறத வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான செலவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். எதிர்பார்க்காத செலவுகள் அப்படின்ற மாதிரியும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் வகையிலலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மாதமாக தான் இருக்குது. பண விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விவசாயம் சம்மந்தமான தொழிலில் இருக்கவங்க, அது நீங்கள் இந்த விவசாயம் சம்மந்தமான தொழிலில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, பண விஷயங்களில் கொஞ்சம் பார்த்து கவனமாகவே இருந்துக்கோங்க. அதே மாதிரி தான் மிதுனமில் பிறந்திருக்க எல்லாருமே இந்த கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற விஷயத்துலலாம் பண விஷயத்தை பொறுத்த வரையும் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுக்கிறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. நீங்களுமே கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஏதாவது இதுக்கு முன்னால் தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய கோவில் குளங்களுக்கெல்லாம் போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படின்றது சில பேருக்கெல்லாம் புதுசாக லவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே லவ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களோட ஜாதகம்லையும் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது வெளியூர் போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளிநாடுகள் போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளி மாநிலங்கள் போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலையோ இல்லை வெளி மாநிலத்துலேயோ தான் இருப்பாங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ இல்லை மாநிலத்துக்கோ போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அதை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல விதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பவும் போல தான், கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி இருக்கத்தான் செய்யும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். குழந்தைகள்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு கோபமாக பேசுகிறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடம், அதாவது உங்களோட வேலை இல்லைன்னா தொழிலில் இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கவங்க மேலே இருக்க கோபம்லாம் கொண்டு போய் குழந்தை மேலே காட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் உங்களோட குழந்தைங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். வேறு ஏதாவது பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த கோபம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். மற்றபடி வேறு ஒன்றும் இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரிலாம் இல்லைங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பண விஷயம், உடல் நலம், கோபம், இந்த 3 விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.